ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பரான மாய்ஸ்சரைசர் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சுத்தமான பசு நெய். இது பார்த்திங்கன்னா மஞ்சள். இது வந்து நார்மல் மஞ்சள் தான். நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் இன்னும் நல்லா சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வந்து அந்த மாய்ஸ்சரைசர் நம்ம பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமான அளவில் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஏற்கனவே என்கிட்ட வந்து இந்த ஃபேஸ் மாய்ஸ்சரைசர் வந்து இருக்குது. நம்ம வந்து தேவையான அளவு இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு இதில் வந்து மஞ்சள் கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் சேர்த்துட்டு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நைட்டு வந்து இப்போ வந்து நீங்கள் நைட்டு வந்து தூங்க போகும்போது இந்த மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் வந்து பூசிட்டு படுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்திங்கனாவே போதும். இந்த மாதிரி ஃபேஸில் ஃபுல்லாகவே தடவிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.